Hello friends, இது ஒரு அவேர்னஸ் பதிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் யூபிஐ மூலமாக நடந்த ஸ்கேமில் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு கோடி வரைக்கும் ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எத்தனை பேர் இதில் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு பாருங்கள். அதே மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் யூபிஐ மூலமாக ஆயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி வந்து லாஸ் ஆகிருக்கு. அந்தளவுக்கு ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி யூபிஐ டிரான்சாக்ஷன் மூலமாக புது புது டாக்டிக்ஸை யூஸ் பண்ணி ஸ்கேம் பண்ணுறாங்க ஃப்ராட்ஸ்டர். லாஸ்ட் இயர் வரைக்கும் இந்த ஸ்கேம் எப்படி நடந்துட்டு இருந்ததுன்னா, அதாவது ஒரு நம்பிக்கை வரணும் அப்படிங்கிறதுக்காக யூபிஐயில் ஒரு பணத்தை நம்மளுக்கு போட்டுருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூவாயிரம் ரூபா நம்மளுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அனுப்பிட்டு அங்கிருந்து நம்மளுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி உங்களோட கூகுள் பேயில் நாங்கள் இந்த மாதிரி பணத்தை அனுப்பிச்சிட்டோம், அதை ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம அனுப்புனதுக்கு உண்டானது நம்மளுக்கு எஸ்எம்எஸும் வந்திருக்கும். ஓகே, இவர் வந்திருக்கு, நம்ம ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படிங்கும் பொழுது அவங்களே நமக்கு ஒரு ஃபேக்கான ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க. பட் அது அவங்க தான் அனுப்புகிறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பணத்தை நம்மளுக்கு திருப்பி கொடுக்குற மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க. நம்ம டைரெக்டாக போய் நம்ம உள்ளே போய் என்ட்ரு பண்ணாமல் அந்த ஃபேக் ரெக்வஸ்ட்டை கிளிக் பண்ணி நீங்கள் யூபிஐ பின் நம்பர் போட்டிங்கனாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேங்க்கில் இருக்கக்கூடிய எல்லா அமௌண்ட்டையும் அவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஸ்கேம் இது நாள் வரைக்கும் நடந்துட்டு இருந்தது. இப்போ வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ஸ்கேம் என்னன்னா Jumped deposit scam. அதாவது அட்வான்ஸான ஸ்கேமு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நம்பிக்கை வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபைவ் தௌசண்ட் அமௌண்ட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அவங்க அமௌண்ட் அனுப்புன பின்னால் உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு அப்படிங்கிற எஸ்எம்எஸும் வந்திருக்கும். ஸோ உங்களுக்கும் கன்ஃபார்ம் ஆயிரும், எங்கேயோ இருந்து வந்திருக்குது அமௌண்ட்டு அப்படிங்கிறதும் கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு அப்படியே பேலன்ஸ் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு மெனுவும் வந்துடும். ஸோ அந்த பேலன்ஸ் வெரிஃபிகேஷனை பார்த்தோம்னா, ஆமாம் நம்ம சரி ஓகே நம்ம போய் பேலன்ஸை செக் பண்ணிடுவோன்ட்டு அந்த பேலன்ஸ் வெரிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே யூபிஐ நம்பர் கேட்கும். நீங்கள் பேலன்ஸ் வெரிஃபிகேஷனுக்காக யூபிஐ நம்பர் போடணும்னு நினச்சி தான் போடுவீங்க. பட் அவங்க வந்து இந்த ஃபேக்கான ஒரு ரெக்வஸ்ட்டு அனுப்பிச்சிருப்பாங்க. எதுக்குன்னா உங்களுடைய மைண்டில் இது பேலன்ஸை வெரிஃபை பண்ணுறது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க பணத்தை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு உண்டான பின் நம்பரை தான் நீங்கள் போடுறீங்க. ஸோ that நீங்கள் பேலன்ஸ் வெரிஃபிகேஷன் நினச்சி போடக்கூடிய நம்பர் அவங்களுக்கு பேங்க்கு டிரான்சாக்ஷன். நீங்கள் யூபிஐ பின்னை நீங்கள் போட்டு முடித்த உடனே உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கிற டோட்டல் அமௌண்ட்டை டோட்டலாகவே எடுத்துருவாங்க. அதனால் ஸோ இப்போ சைபர் கிரைமில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு அமௌண்ட் உள்ளே வருது அப்படின்னோடனே நீங்கள் உடனே பேலன்ஸை செக் பண்ணாதீங்க. ஏன்னா பேலன்ஸை செக் பண்ணக்கூடிய ரெக்வஸ்ட் அவங்க சென்ட் பண்ணுறாங்கன்னா அது ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் லிங்க் வந்து எக்ஸ்பைரி ஆயிரும். அதனால் ஒரு முப்பது ஒரு புது அமௌண்ட் வந்திருக்குது, உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பே பேலன்ஸ் வெரிஃபிகேஷனே பண்ணாதீங்க. ஒரு முப்பது நிமிஷம் வரைக்கும் பேலன்ஸை செக் பண்ணல, முப்பது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பேலன்ஸை செக் பண்ணலைன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த லிங்க் வந்து எக்ஸ்பைரி ஆயிரும். ஓகேங்களா? இது ஒரு பெரிய ஃப்ராடு இப்போ நடந்துட்டுருக்கு. அதனால் நம்ம யூபிஐ எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம யூபிஐ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், பேங்க் அக்கௌண்ட் செக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃப்ராடஸ்டர்லேருந்து நம்ம தப்பிக்கணும்னா இந்த வழிகளை பயன்படுத்தி நம்ம சேஃபாக இருந்துக்க வேண்டியதுதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெக்னிக்கலான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். Thank you friends, thank you very much. See you again next videos.